இது Thagaval Thuli விடுகதை பகுதி ஐம்பத்தி ஒன்பது. அவன் கண்ணீர் விட்டால் இருள் விலகிவிடும். யார் அவன்? மெழுகுவர்த்தி. இருப்பதோ இத்துணூண்டு வீட்டுக்குள், வெளியே வந்தால் ஊரையே கொளுத்துவான். இவன் யார்? தீக்குச்சி. இரண்டு கோட்டில் ஊறும் பாம்பு, எல்லோரையும் விழுங்கும் பாம்பு, ஊர் ஊராய் சுற்றும் பாம்பு, விழுங்கப்பட்டார் வெளிவரும் பாம்பு. அது என்ன? ரயில். இலை உண்டு கிளை இல்லை, பூ உண்டு வாசனை இல்லை, கன்று உண்டு பசி இல்லை. அது என்ன? வாழைப்பழம். இளம் சிவப்பு பெட்டிக்குள் கருகுமணி முத்துக்கள். அவை என்ன? பப்பாளி விதைகள்.